ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, மீண்டும் மீண்டும் உன்னுடைய ஆதி பராசக்தி தாய் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் காரணம், இந்த கடுமையான ஒரு நேரத்தை நீ கடந்து தீர வேண்டும். உன் குடும்பத்திற்கு வந்திருக்கும் ஒரு மிக பெரிய கண்டத்தை நீ தாண்டி வர வேண்டும். இந்த கண்டத்தில் சிக்கிக் கொண்டால் உன் வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு உறவை நீ இழக்க வேண்டியதாக இருக்கும் என்ற காரணத்திற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து என்னுடைய வாக்கை கொடுத்து கொண்டிருக்கிறேன் என் பிள்ளையே. எதையும் தாங்கிக் கொள்ள முடியாத உன் இளகிய மனம் இதை எப்படி தாங்கிக் கொள்ளும் என்றதனால்தான் உன்னை தேடி வருகிறேன். நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவது உனக்கு சிரமமாக இருக்கிறதா பிள்ளையே? இல்லை, ஏன் தாயே மீண்டும் மீண்டும் என்னை தேடி வந்து என் நேரத்தை வீணாக்குகிறீர்கள் என்று நினைக்கிறாயா பிள்ளையே? உன் நேரம் இன்று வீணானாலும் பரவாயில்லை. நான் சொல்லப் போவதை இறுதி வரை பொறுமையாக கேள். இழப்பது பொருளாக இருந்தால் மீண்டும் பெற்றுவிடலாம். அதுவே உயிராக இருந்தால் மீண்டும் பெற முடியாது என்ற நிலைக்கு உன்னை தள்ளவிடப் போகிறார்கள் பிள்ளையே. இத்தனை நாள் எதை கொடுத்தாலும் தாங்கிவிட்டிருக்கிறாய் என்பதை அறிந்து கொண்ட அவன் உன் வீட்டில் இருக்கும் ஒருவருக்கு மரணத்தை கொடுக்க வேண்டும் என்று எண்ணி இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள் என் தங்கமே. அன்பு செல்வமே, உன்னுடைய இளகிய மனதை தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை என்று நிற்கும் இந்த நேரத்தில் உயிர்களை பலியாக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு விட்டார்கள் என் பிள்ளையே. எதை கொடுத்தாலும் தாண்டி வந்து விடுகிறாயா? எத்தனை துயரத்தை கொடுத்தாலும் தாங்கிக் கொள்கிறாயா? பார்ப்போமா? இதை செய்தால் நீ தாங்கிக் கொள்வாயா? இதை செய்தால் கடந்து வருவாயா என்று பார்க்கிறேன் நான் என்று சவால் விட்டு கொண்டிருக்கிறான் உன் எதிரி. உன்னுடைய துரோகி உனக்கு சமமான நிலைக்கு உனக்கு மேல் கூட வர வேண்டும் என்ற ஆசையில் தீமைகளை அள்ளி அள்ளி உன் தலையில் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே. தங்கமே, உன்னுடைய வாய்ப்புகளை தவறவிட்டு விடாதே. இந்த வாய்ப்பு தவறினால் மீண்டும் உன் வாய்ப்பு கிடைக்காது என் செல்வமே. உன் தாய் மீண்டும் மீண்டும் வந்து கூறுவது, இனிமேல் வரப்போகும் இந்த ஆபத்தில் இருந்து தாண்டிவிடு என்று சொல்லத்தான் வந்திருக்கிறேனே ஒழிய பாதிக்கப்பட்டு விட்டாய் என்று கூறுவதற்காக வரவில்லை என்பதை புரிந்து கொள்.
அப்படியென்றால் இன்னும் உனக்கு நேரம் இருக்கிறது. உன் குடும்பத்தை காப்பாற்ற இன்னும் உனக்கு நேரம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, எத்தனையோ கடந்து வந்து விட்டாய். இந்த நேரமும் கடந்து போய்விடும். உன் வீட்டில் இருக்கும் ஒருவரின் மூளையை கசக்கிக் கொண்டிருக்கிறது உன் செய்வினை. உன்னை மாய்த்துக் கொள், உன்னை மாய்த்துக் கொள் என்று எண்ணத்தில் வந்து ஒரு குரல் பேசிக்கொண்டே இருக்கிறது. உன்னை மாய்த்துக் கொள் என்று கேட்கும் போது சித்தம் கலங்கி மாய்த்து கொள்ளலாம் என்று நிலை மாறும்போதுதான் இந்த வாக்கை உன் வீட்டில் ஒலிக்கும்படி நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள் பிள்ளையே. இல்லை என்றால் நிலைமை கைமீறி போயிருக்கும் என் தங்கமே. என் பிள்ளைக்கு நிலைமை இன்று மாறியிருக்கும் பிள்ளையே. தங்கமே, என்னால் முடிந்தவரை நான் தள்ளி போட்டு விட்டேன் பிள்ளையே. உன் வீட்டில் இருக்கும் செய்வினைகளை அகற்ற வேண்டும் என் பிள்ளையே. நான் சொல்வதை கேள், கவனமாக கேள் தங்கமே. ஒவ்வொரு இரவிலும் நீ உறங்கச் செல்வதற்கு முன்னால் ஒரு செம்பு நிறையாக தண்ணீரை எடுத்து அதில் கல்லுப்பை போட்டு அதில் சற்று மஞ்சளை இட்டு அந்த நீரை எடுத்து கொண்டு போய் உன் வாசலுக்கு வெளியே வைத்துவிட்டு பின்பு உறங்கச் செல். இது தினம்தோறும் உன் வீட்டில் நடக்கட்டும் என் அன்பு பிள்ளையே. தங்கமே, இது உன் வீட்டில் நடக்கட்டும், இது நடந்து கொண்டே இருக்கட்டும். இன்று இரவிலிருந்து இந்த காரியத்தை செய்ய தொடங்கு. உன் வீட்டில் இருக்கும் உன் உறவுகளுடைய மூளையில் கசக்கிக் கொண்டிருக்கும் அந்த எதிர்மறை சக்திகள் இதனால் அழிக்கப்படும். உன் உறவுகள் காப்பாற்றப்படும். நான் சொல்லுவது சத்தியம், நான் சொல்லுவது சத்தியம் பிள்ளையே. உன் தாயின் வாக்கை கேள், உன் உறவுகளை காப்பாற்று. உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை அகற்றிவிடு என் தங்கமே. தெய்வ சக்தியை உருவாக்கு என் பிள்ளையே. நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கும் உன் செய்வினையின் ஆட்டத்தை அடக்கும் நேரம் ஆரம்பமாகிவிட்டது. தங்கமே, உன்னையும் மட்டுமல்ல உன் குடும்பத்தையும் நான் காப்பாற்றும் நிலைக்கு நான் வந்துவிட்டேன். எண்ணிக்கொள், நேரத்தை எண்ணிக்கொள். வெகு விரைவில் உன் குடும்பம் காப்பாற்றப்படும். இதிலிருந்து உன் குடும்பத்தை காப்பாற்றியே தீருவேன். இது உன் அன்னையின் சத்தியம். அன்பு குழந்தையே, உன் அன்னை கைகளில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.